வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து 23வது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் என்றால் என்ன என்பது குறித்தும் நந்தி கலம்பகம் நூல் குறித்தும் ஒரு சில செய்திகளை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் பாடலையும் அதற்கான பொருளையும் நாம் பார்க்கலாம். இப்போ கலம்பகம் அப்படிங்கிறது பல வகை பாடல்களை கலந்து பாடப்படக்கூடிய ஒரு சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்றாக இந்த கலம்பகத்தை குறிப்பிடுறாங்க. இந்த கலம்பகமானது அந்தாதி தொடையில் அமைந்தது. அந்தாதி என்பது ஒரு பாடலினுடைய அந்த கடைசி, அந்த சொல்லா இருக்கலாம் அல்லது கடைசி வரியாக இருக்கலாம். அது அடுத்த பாடலுக்கு ஆதியாக தொடக்கமாக அமையும்படி பாடப்படுவது. அதாவது ஒரு பாட்டோட கடைசி அடுத்த பாட்டுக்கு தொடக்கமாக, அதாவது அந்தம் ஆதியாக அமையக்கூடிய அந்த முறையில் தான் இந்த கலம்பகம் அப்படிங்கிற நூல் பாடப்படும். அது மட்டும் இல்லாமல் இது அகப்பொருளும் புறப்பொருளும் கலந்து பாடப்படக்கூடிய ஒரு இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலம்பகம் அப்படிங்கிற சொல்ல பிரிக்கிறாங்க. களம் குட்டல் பகம்னு. களம் அப்படின்னா 12, பகம்னா 6, இந்த மாதிரி வர்றதுனால கலம்பகம்னு பேர் வந்துச்சு. இப்போ பல வகை நிறங்கள் பல வகை மணங்கள் உள்ள பூக்களை நம்ம கட்டி கதம்பம்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி பல வகை உறுப்புகள் கலந்ததுனால இதை கலம்பகம் அப்படிங்கிற பேரில் சொல்கிறாங்க. இப்போ பூக்களில் கதம்பம் சொல்கிற மாதிரி பாக்களில் கலம்பகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த கலம்பகத்தில் 18 உறுப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா புய வகுப்பு, தவம், வண்டு, அம்மானை, ஊர், ஊசல், பான், மதங்கு, மடக்கு, கைக்கிளை, சித்து, களி, மரம், காலம், இரங்கல், சம்பிரதம், கார், தூது. இதுதான் 18 உறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நந்தி கலம்பகம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த நந்தி கலம்பகம் அப்படிங்கிறது தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் அப்படிங்கிற பெருமைக்குரிய ஒரு நூல். இந்த நந்தி கலம்பகத்தினுடைய பாட்டுடை தலைவன், அதாவது கதாநாயகன் யார் அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன் என்ற பல்லவ மன்னன் தான். இந்த பல்லவ மன்னன் தெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல பகைவர்களோட போரிடுறான். அந்த போரில் ஜெயிச்சிடறான். அந்த ஜெயிச்ச அந்த வெற்றியை இந்த நந்தி கலம்பகத்தில் பாடியிருக்கிறாங்க. இப்போ நாம் 23வது பாடலை பார்க்கலாம். இது பாணன் பெற்ற பேரு அப்படிங்கிற தலைப்பின் கீழ் அமைஞ்சிருக்கு. பாணன் அப்படின்னா யாருன்னா இசை பாடக்கூடியவன். ஒரு பாட்டு பாடுறவன், பாட்டும் இசையோட பாடல் பாடக்கூடியவன் பாணன் சொல்லுவாங்க. அந்த பாணனுடைய நிலைமை நந்தி மன்னனை சந்திக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, நந்தி மன்னனை சந்திச்சதுக்கப்புறம் எப்படி மாறுச்சு அப்படின்னு ஒருவர் சொல்கிறது மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு.
முதல்ல பாடலை பார்க்கலாம். உரை வரம்பு இகந்த உயர் புகழ் பல்லவன் அரசர் கோமான் அடுபோர் நந்தி மாவெள்ளாற்று மேவளர் கடந்த செருவேல் உயர்வு பாடினன் கொல்லோ நெருநல் துணியறை சுற்றி பரடு திறப்ப தன்னால் பல்கடை திரிந்த பாணன் நறுந்தார் பெற்று கார் தளிர்த்த காண கொன்றையின் புதுப்பூ பொலன்கலன் அணிந்து விளங்கொளி ஆனனன் இப்போது இளங்களி யானை இருத்த மிசை அன்னை. அதாவது இந்த பாடலை எங்கிருந்து படிக்கணும் அப்படின்னா, இந்த நெருநல் பரடு திறப்ப அப்படிங்கிறதுலேருந்து பார்க்கணும். அதான் அந்த அஞ்சாவது வரியும் ஆறாவது வரியும் சேர்த்து வச்ச மாதிரி பார்க்கணும். நெருநல் பரடு திறப்ப துணி அறை சுற்றி, இந்த பாணனை பற்றி சொல்கிறாங்க. அந்த இசை பாடக்கூடிய பாணன், அந்த நந்தி மன்னனை புகழ்ந்து பாடக்கூடிய பாணன் முதல்ல எப்படி இருந்தான் தெரியுமா? நெருநல் பரடு திறப்ப துணி அறை சுற்றி. நெருநல்னா நேத்துன்னு அர்த்தம். நேற்று வரைக்கும் அவன் என்ன பண்ணியிருக்கிறான்? அந்த காலினுடைய பரடு, காலினுடைய பரடுன்னா அந்த அந்த பாதம் இருக்கும்ல, அந்த கணுக்காலுக்கு கீழ்ப்பகுதி, அது தெரிகிற மாதிரி துணி அறை சுற்றி அந்த இடுப்பில் ஒரு துண்டு மட்டும் கட்டியிருக்கிறான். அவனுக்கு வசதி இல்லை, உடம்புல போட்டுக்கிறதுக்கு சட்டையும் கூட இல்லை. அப்போ நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெருநல் பரடு திருப்ப துணி அறை சுற்றி. அப்போ நேற்று வரைக்கும் காலோட அந்த அடிபாகம் தெரிகிற மாதிரி அந்த ஒரு துண்டை மட்டும்தான் இடுப்பில் சுற்றி இருந்தான். தன்னால் தனது கால்நடையினால கடைபல திரிந்த பாணன். கடைனா வீட்டுக்கு வாசல், கடைவாயில்னா வீட்டினுடைய வாசல்களில் போய் எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் அந்த கால்களால் அவன் போனான். அப்படிப்பட்டவன் அந்த பாணன். அப்போ நேற்று வரைக்கும் இப்படியெல்லாம் இருந்தான் இல்லையா? அப்போது நேற்று வரைக்கும் அவன் எப்படி இருந்தான்? இடுப்பில் ஒரு துணி கட்டியிருப்பான். அந்த இடுப்பில் அந்த காலினுடைய அடிபாகம், அந்த கால் பகுதியெல்லாம் அப்படியே தெரியும். அப்புறம் ஒவ்வொரு வீடாக போய் நிற்பான், ஏதாவது பணம் கொடுப்பாங்களா அப்படின்னு. அப்படிப்பட்டவன் அதுதான் கடைபல திரிந்த பாணன். அதாவது வீட்டினுடைய வாயில்கள் பலவற்றிலே சென்று அலைந்த பாணன், ஒவ்வொரு வீடு வாசலாக அலைந்த பாணன். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அவனுக்கு? நறும் தார் பெற்று, நறும் தார்னா நல்ல வாசனுடைய மாலை, மாலையை பெற்று அந்த அது மட்டும் இல்லாமல் கார்தளித்த காண கொன்றையன். இந்த கார்காலத்தில் அப்படியே பூக்கும் இல்லையா கொன்றை பூக்கள், அந்த கொன்றை பூக்கள் வந்து பொன்னிறத்தில் இருக்கும். அது மாதிரியாக புது பூ பொலன்களை அணிந்து, அந்த மாதிரி புது மலர் மாதிரி பொன்னிறத்தில் அணிகலன்கள் அணிந்திருக்கிறான். அந்த கொன்றை மலர் எப்படி இருக்குமோ அது மாதிரி தங்கத்தில் இன்னைக்கு நகை போட்டிருக்கிறான். அப்படியாக விலங்கு ஒளி ஆனன். விலங்கு ஒளி ஆனன்னா நல்லா அவனுடைய முகம் இப்போ பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு? ரொம்ப பிரைட்டாக இருக்கு, ரொம்ப விளக்கமாக இருக்கு.
ஏன்னா நேற்று வரைக்கும் சாப்பாடு இல்லாமல் திரிஞ்சிருப்பான், மூடியெல்லாம் அந்த முகமெல்லாம் மூஞ்சி முகமெல்லாம் அப்படியே வாடி போய் கிடந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு ஆளுடைய முகம் வந்து அந்த காசு கிடைச்சிருச்சு இல்லையா, நகையெல்லாம் போட்டிருக்கான், ஆள் பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கான். அப்போது இன்னைக்கு அவனுடைய முகம் அவ்வளவு தெளிவாக இருக்கு. இப்போ எதில் வர்றான் தெரியுமா? நேற்று வரைக்கும் நடந்து தெரிஞ்சவன், காலெல்லாம் அப்படியே தெரியிற மாதிரி இடுப்புல துணி தான் கட்டியிருந்தான். இன்னைக்கு களி இளம் யானை இருத்த மெஷின், அதாவது நல்ல மதம் கொண்ட அந்த இளம் யானை, மதமயக்கத்தை கொண்ட அந்த இளம் யானையோட பிடரி மேலே உட்காந்துருக்கிறான். சரியா, உட்காந்துட்டு வர்றான். இன்னைக்கு யானை மேலே உட்காந்துட்டு வர்றான். கழுத்துல எல்லாம் நகை போட்டிருக்கிறான், நல்லா புதுசாக துணியெல்லாம் போட்டிருக்கிறான். அந்த புதுசாக துணி போடுற சொல்ல நம்மளை எடுத்துக்கலாம் இல்லையா? புதுசாக ஆடையெல்லாம் அணிஞ்சிட்டு நகை நட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நகை நட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே யானை மேலே உட்காந்துட்டு நல்லா நல்லா முகமே அப்படியே பார்க்கறதுக்கு நல்லா பிரகாசமாக இருக்குது. இதெல்லாம் எப்படி கிடைச்சது தெரியுமா? உரை வரம்பு இகந்த உயர் புகழ் பல்லவன், அதாவது உரைக்க முடியாத அளவுக்கு, சொல்ல முடியாத அளவுக்கு உயர்ந்த புகழையுடைய பல்லவன், அரசர் கோமான், மன்னர்களுக்கெல்லாம் மன்னவன், அந்த அடுப்போர் நந்தி, அந்த கொல்லக்கூடிய போரை செய்யக்கூடிய நந்தி மன்னனுடைய மாவெள்ளாற்று மேவல் கடந்த அந்த பெரிய வெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல, வெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல அந்த பகைவர்களை ஜெயிச்ச அந்த செருவேல் உயர்வு, அந்த போருக்குரிய அந்த அரசனுடைய நந்தி மன்னனுடைய அந்த வேல் கையில வச்சிருப்பான்ல பகைவர் அழிக்க, அந்த வேலினுடைய உயர்வை மேன்மையை அந்த பாடினன், அந்த பாணன் புகழ்ந்து பாடினான் அல்லவா? அந்த புகழ்ந்து பாடினதுக்காக இன்னைக்கு கிடைச்ச பரிசு தான் இந்த மாதிரி கழுத்துல நகை போட்டுக்கிட்டு முகமெல்லாம் பிரகாசமா இருக்க யானை மேலே உட்காந்துக்கிட்டு போறான். அப்போ இந்த சிறப்பெல்லாமே எப்படி கிடைச்சது? அந்த அந்த வெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல நந்தி மன்னனை அந்த அந்த நந்தி அந்த போர்க்களத்தில் நந்தி மன்னனுடைய அந்த வேலினுடைய உயர்வை புகழ்ந்து பாடியதால் அவனுக்கு கிடைச்சது. அதனால இன்னைக்கு பாணன் வந்து இவ்வளவு சிறப்பாக இருக்கிறான். அப்போ அந்த அளவுக்கு அந்த நந்தி மன்னன் வந்து தன்னை பாடிய அந்த பாணனுக்கு பொன்னும் பொருளும் யானையும் எல்லாம் பரிசாக கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத இந்த பாடல் வந்து நமக்கு புரிய வைக்குது. அப்போ என்ன சொல்கிறாங்க, நேற்று வரைக்கும் காலினுடைய அந்த அடிபாகம் தெரிகிற மாதிரி துண்டாகிய ஆடையை இடுப்பில் சுற்றிக்கிட்டு கால்நடையால் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் அலைஞ்ச பாணன் இன்னைக்கு நல்ல மாலை அணிஞ்சுக்கிட்டு அந்த மழைக்காலத்தில் வரக்கூடிய கொன்றைப்பூ மாதிரி இருக்கக்கூடிய தங்கத்தாலான அணியை அணிஞ்சுக்கிட்டு வர்றான். யானை மேலே உட்காந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறான். இதெல்லாம் எதனால் கிடைச்சது தெரியுமா? அந்த பல்லவ மன்னனாகிய அந்த நந்திவர்மனுடைய போராட்டலை புகழ்ந்ததால் கிடைச்சதுன்னு சொல்லி.